நடிகர் ரஜினிகாந்த் உடல்நிலை சீராக இருப்பதாக அப்பல்லோ மருத்துவமனை அறிக்கை வெளியிட்டுள்ளது. அவசர சிகிச்சை பிரிவிலிருந்து சாதாரண வார்டுக்கு மாற்றப்பட்டதாகவும் இன்னும் 2 நாட்களில் வீடு திரும்புவார் எனவும் அப்பல்லோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. வடகிழக்கு பருவமழை இயல்பை விட 112% கூடுதலாக பெய்யக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. விருதுநகர், காரியாபட்டி, பெரியார் நகர், செவல்பட்டி, மீனாட்சிபுரம், ஆவியூர் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கத்தில் நடிகர் விஜயின் 69வது படத்தில் பாலிவுட் நடிகர் பாபி தியோல் நடிக்கிறார். அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டது தயாரிப்பு நிறுவனம். சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்தில் பணியாற்றும் 15,000 பேருக்கு ஊதியம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. நிதி பற்றாக்குறை காரணமாக ஊதியம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் ஊழியர்கள் தவித்து வருகின்றனர். சென்னை அண்ணா நகரில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கின் விசாரணையை சிபிஐக்கு மாற்றி ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. தாய்லாந்தின் பாங்காக்கில் பள்ளி பேருந்தில் நேரிட்ட தீ விபத்தில் 25 மாணவர்கள் உடல் கருகி துடிதுடிக்க உயிரிழந்தனர். ரஜினியின் வேட்டையன் படத்திற்கு UA சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. அக்டோபர் 10ஆம் தேதி வெளியாகும் இப்படத்தின் ட்ரெய்லர் நாளை வெளியாக உள்ளது. நடிகர் சிவாஜி கணேசனின் 97வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை அடையாறில் உள்ள சிவாஜி மணிமண்டபத்தில் உள்ள சிலைக்கு மரியாதை செலுத்திய அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தமிழகத்தில் காமெடி தர்பார் நடப்பதாக விமர்சனம் செய்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் ஐபோனுக்காக டெலிவரி ஊழியர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.